அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, சென்ற வாரத்தில் அறிஞர் பிஜே நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களை அவருடைய கொள்கை நிலைப்பாடுகளையும் அவங்களுடைய கட்சியின் குளறுபடிகளையும் அறிஞர் பிஜே சென்ற வார சமகால நிகழ்வுகளை தெளிவுபடுத்தியிருந்தார். அதாவது நாம் தமிழர் கட்சியில் வகிக்கக்கூடிய முஸ்லிம்கள் அந்த கட்சியில் பயணிக்கலாமா, அது ஒரு கட்சியாக செயல்படுகிறதா அல்லது ஒரு மதவாத கட்சியாக ஒரு மத துவேஷத்தை ஒரு இந்துத்துவா கொள்கையை தாங்கி நிற்கக்கூடிய மறு வடிவம் என்று அறிஞர் பிஜே வந்து அதை ரொம்ப தெல்ல தெளிவாக ஆதாரத்தோடு விளக்கியிருந்தார். அப்ப அந்த கட்சியில் பயணிப்பதோ அந்த கட்சியில் ஒரு முஸ்லீம் அங்க வகிப்பதோ கூடாது என்று அதற்கு தகுதியான ஆதாரங்களை எடுத்து அறிஞர் பிஜே சமர்ப்பித்தார். அப்ப நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் சிந்தித்து அந்த கட்சியை விட்டு வெளியேற வேண்டும். எந்த முஸ்லிமும் திரு சீமான் அவர்களுக்கு ஆதரவு அளிக்க கூடாது என்பதில் நாம் அனைவரும் ஒருமித்த கருத்துக்கு வர வேண்டும் என்று சகோதரர் அறிஞர் பிஜே அவர்கள் வந்து ரொம்ப தெல்ல தெளிவாக பேசியிருந்தார். அவர் பேசிய காணொலி வலைதளத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. பரவலாக அந்த காணொலியை எல்லோருமே வந்து பதிவிறக்கம் செய்து பகிர்ந்து வருகிறார்கள். இந்த சமயத்துல இந்த காணொலியை நாம வந்து அப்படியே எடுத்து போடுறதை விட அவர் சொல்லக்கூடிய செய்திகளை வந்து நம்ம ஒன்றின் பின் ஒன்றாக வரிசைப்படுத்தி நம்முடைய யூடியூப் வலைதளத்துல நம்ம பகிர்ந்தோம் என்றால் அது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற காரணத்தினால நாம அவர் பேசிய வீடியோவை எடுத்து என்ன செய்யறோம், நாம இங்க கொடுக்க இருக்கிறோம். நாம சீமான் குறித்து புது விளக்கங்கள் தர வேண்டிய அவசியம் இல்லாத அளவிற்கு, அதாவது வந்து இன்னைக்கு சீமானை குறித்து தமிழகத்துல எந்த இஸ்லாமிய அறிஞர்களும் ஜமாத்தும் பேச துணியாத பல செய்திகளை ரொம்ப துணிவுடன் ஆதாரபூர்வமாக அறிஞர் பி சி பிஜே பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையில் அறிஞர் பிஜே பேசிய அந்த வீடியோவை என்ன செய்யறேன், என்னுடைய வலைதளத்தில் நான் இங்க பதிவிடுகிறேன். இப்ப அதை ஒன்று பின் ஒன்றாக பார்ப்போம். அதாவது வந்து சீமான் அவர்கள் வந்து உண்மையாகவே ஒரு தெளிவான மனநிலையில தான் இருந்து பேசுறாரா, இல்ல மூளை குழம்பி மூளை வறண்ட ஒரு பைத்தியக்கார மாதிரி பேசுறாரா என்பதற்குண்டான நிறைய ஆதாரங்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். அதாவது சீமானை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல ஒரு மாதிரி பேசுவார், இன்னொரு இடத்துல அதுக்கு மாத்தமா பேசுவார். தான் எது பேசுறோம் என்பது தனக்கே தெரியாத ஒரு மனநோயாளியை போன்று ஒரு குடிபோதையில உளரக்கூடியவனை விட படு மோசமாக உளறி கொட்டக்கூடிய ஒரு ஜென்மம் தான் சீமான். மனநோயாளியே தேவையில்லை என்று சொல்ற அளவுக்கு தான் இவருடைய பேச்செல்லாம் இருக்கும். சும்மா சத்தம் போட்டு பேசுறதுனால அந்த நேரத்துல கேட்கறதுக்கு அது ஒரு பெரிய உரை மாதிரி நமக்கு தோன்றினாலும் முழுக்க முழுக்க கட்டுக்கதைகளையும் பொய்களையும் புரோடாக்களையும் கப்சாக்களையும் ஒட்டுமொத்தமாக அதை ஒரு கலவையாக கோத்து அடிக்கக்கூடிய ஆள் தான் இந்த கிறுக்கு சிந்தனை பிடித்த இந்த மனநோயாளி சீமான். அப்ப இந்த மனநோயாளி சீமானுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய சில இஸ்லாமிய அறிஞர்களும் நம்ம சமூகத்துல இருக்கதா செய்யறாங்க. ஓரளவுக்கு இப்ப சீமானை பற்றி தெளிவுக்கு வந்திருந்தாலும் சிலர் அல்லக்கை ஆலிம்சாக்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது இந்த கட்சி தலைவரிடத்துல ஏதாவது ஒண்ணு எலும்பு துண்டு போட்டா பொறுக்கி தின்னக்கூடிய சில அல்லக்கைகளும் இந்த சமுதாயத்துல ஒண்ணு ரெண்டு பேர் இருக்கதான் செய்யறாங்க. இவங்கள மாதிரி ஆட்களை இனங்கண்டு அடையாளப்படுத்தி அவங்கள பிடிச்சிட்டு வந்து பள்ளிவாசலை வச்சு பேச வைக்கிற காட்சியை பார்க்கிறோம். அப்ப சமீபத்துல மக்கா பள்ளி இமாம் வந்து மன்சூர் காசிம் என்ன செய்யறாருன்னா இந்த மனநோயாளி சீமானுக்கு வந்து வக்காலத்து வாங்கி பேசுறார். இந்த ஆள் முழுக்க முழுக்க ஒரு பாசிச சிந்தனை கொண்ட இந்துத்துவ கொள்கையை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு ஆளுன்னு எல்லாருக்குமே இப்ப தெரிந்த பிறகு கூட இவரை வந்து பள்ளிவாசல்ல வந்து சீமான் அப்படி எதுவுமே பேசல, அவருக்கு ஒன்றும் தெரியாது, அவர் அந்த மாதிரி சொல்லவே இல்லை என்று இவர் சப்பக்கட்டு கட்டுறாரு, முட்டு கொடுக்கிறாரு. ஏன் எப்படி முட்டு கொடுக்கிறாரு? அப்ப சீமான் இவரை தனிமுறை தனிப்பட்ட முறையில கவனிச்சிருக்கிறார் போல இருக்கு. கவனிக்க போய் தான் இவர் என்ன செய்யறாரு, பள்ளிவாசல்ல ஜும்மா மேடையில் உட்கார்ந்து கொண்டு சீமானுக்கு வந்து முட்டு கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இவருக்கு பகிரங்க ஒரு அறைகோல் விட்டு விடுத்திருக்கிறார் அறிஞர் பிஜே. நம்ம இந்த அளவுக்கு வக்கனையா வாழ்க்கையிலேயே பேசுறல்ல, இந்த அளவுக்கு சீமானுக்கு முட்டு கொடுக்கறல்ல, எந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒத்து ஒத்து ஊதனமா ஊதுறல்ல, இதுக்கு என் கேள்விக்கு பதில் சொல்லுப்பான்னு சொல்லி நீ சரியான ஆளா இருந்தா, நீ உண்மையான ஒரு மதகுருவா இருந்தால் இந்த மாதிரி சீமான் இப்படி பேசியிருக்கிறாரு, அந்த ஆள் பேசின வீடியோ இங்க இருக்குது, எடிட் பண்ணாத வீடியோ இருக்குது, கட் பண்ணாத வீடியோ இருக்குது, நான் வச்சிருக்கிறேன், நீ சரியான ஆளா இருந்தா நீ வந்து அதை வந்து நிரூபிச்சு காட்டு, சீமான் பேசவே இல்லை என்று உன்னால் நிரூபித்து காட்ட முடியுமா என்று அறிஞர் பிஜே சவால் விடுத்திருக்கிறார். அந்த காணொலியை தான் இதுல நான் இணைக்கிறேன், இன்ஷா அல்லாஹ் பாருங்க. அப்ப மரமண்ட மண்டையில மூளை வறண்டு போன ஒரு ஆலிம்சாவாக மக்கா பள்ளி இமாமாக மன்சூர் காசிம் இருக்கிறாரு. அவர் மண்டையில நல்லா உரைக்கிற மாதிரி பிஜே கேள்வி எழுப்புறார். சரியான புத்தி கூர்மை உள்ளவராக இருந்தால், மானரோசம் உள்ள ஒரு மௌலவியாக இருந்தால் அறிஞர் கே பிஜே கேட்கக்கூடிய கேள்விக்கு அவர் பதில் சொல்லட்டும். இல்லாட்டா என்ன செய்யணும், இப்படிதான் இருக்கணும். தேவையில்லாம விஷயங்களை பேசி தன்னை அவர் அடையாளப்படுத்துற என்ற பேர்ல தன்னை அசிங்கப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என்று இந்த போலி ஆலிம்சாக்கு நாங்க என்ன செய்யறோம், ஒரு சின்ன ஒரு உபதேசம் செய்து கொள்கிறோம். இப்ப அறிஞர் பிஜே ஒரு விஷயத்துல கொடுத்த அந்த சவாலை நீங்க பாருங்க.
எங்களில் ஒரு மத குரு, அந்த மத குருக்கு பேர் மன்சூர் காசிமி. இவர் வந்து மவுண்ட் ரோட்ல மக்கா மஸ்ஜிதில் வந்து இவர் இமாமா இருக்கார். பள்ளிவாசல்ல பயான் பண்றார். என்ன பண்றாரு கேளுங்க, அதை அந்த கூத்தை கேளுங்க, போடுங்க அதை.
இவன் இப்படி பேசிட்டான், சீமான் அதை பேசிட்டான், என்ன பேசினான்னே தெரியல. என் பேசினதை நேரடியா கேட்டவங்க எதுவும் சொல்லவும் இல்லை.
அந்த மனுஷன் நான் இப்படி பேசலன்னு சொல்றான். நான் இப்படி பேசலன்னு சொல்றவனை திட்டணும்னு இஸ்லாம் சொல்லி இருக்கா? ஏன் இவ்வளவு பெரிய வன்மம் ஒருவரின் மீது? அவன் சொல்றான், நான் இதை இப்படி பேசல, என்னுடைய பேச்சுக்களை வெட்டி ஒட்டி இந்த மாதிரி கட்டிங் பேஸ்டிங் பண்ணி போட்டுட்டாங்க. நான் முஸ்லிம்களை தாய் மதம் சொல்லும் திரும்புமாறு சொல்லவே இல்லை, நான் இந்துக்களை தான் தாய் மதம் திரும்புமாறு சொன்னேன் அப்படின்னு தெளிவா சொல்றான். தாறுமாறா பேசுறது. ஏன் அவரிடத்திலே அழகிய சொற்களால் இஸ்லாத்தை எடுத்து வைக்க முடியாதா? எதிரிகளை நாம் எதுவரைக்கும் அதிகரித்துக் கொண்டிருப்போம். நல்ல முறையில போய் அவர்கிட்ட கேட்டா அந்த மாதிரி அவர் பேசுறவே இல்லை, முழு பேச்சையும் கேளுங்கள் என்று அவர் போட்டு காமிக்கிறார். அதுல அந்த மாதிரி வார்த்தையே இல்லை. அந்த ஒரு வார்த்தையை வச்சுட்டு ஒரு பெரும் கூட்டத்தை எதிர்ப்பதால் நமக்கு என்ன லாபம்? தெரியாமல் பேசுவதற்காக வேண்டி நம்முடைய மக்கள் சமூக வலைதளங்களை பயன்படுத்துகின்றார்கள். அதே போல எதுவுமே இருக்காது.
சீமான் ஆபத்தான ஆள் என்று ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி ஆதாரத்தை நான் நிரூபித்த பிறகு போய் சந்திச்சது ஒரு ஒரு ஆள் அந்த போட்டோவில் இருப்பார். இவர் வந்து அப்போ சீமானுக்கு ரசிகர் ஆகிட்டார் போல இருக்கு. எல்லாரும் தெரிஞ்சுட்டாங்க, போன ஆள் கம்ப்யூட்டர் பேர் நினைச்சிட்டாங்க சீமான் வந்து முஸ்லீம்களை தான் அழைச்சாரு, வேற அர்த்தம் அந்த வார்த்தைக்கு இல்லை என்று எல்லாரும் வழங்கி விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அமீர் தான் தூக்கிட்டு திரிஞ்சவர். ராமேஸ்வரம் மீட்டிங்கில் அந்த பேசின பிறகு இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு தான் எடுபட்டுச்சு. அந்த நடிகர்கள் சார்பாக நட இலங்கை மக்களுக்கு நடத்தினாங்க இல்லையா, அதுலேருந்து இவரை தூக்கிட்டு திரிஞ்சது, சேர்ந்து ஜோடியா பிரஜா பிரச்சாரம் பண்ணுறது. இந்த நாம் தமிழர் கட்சி உண்டான பிறகு கூட ஒரு சப்போர்ட் பண்ணிக்கலாம் இருந்தவர் முழு ஆதரவாளராக மாறி போனவர் என்ன செஞ்சார், இதை பார்த்துட்டு இவர் முஸ்லீம்களை தாய் மதம் மாற சொல்றான்னு அவருக்கு விளங்குது, இந்த ரசிகருக்கு விளங்கலை. இப்ப என்ன செய்யறாரு, அவர் சொல்லலாமா, அவர் தான் மறுத்து விட்டாரே. சொல்லிட்டு மறுத்தா போதுமா, ஆதாரம் இருக்கணுமா? மறுத்துட்டானா, நான் சொல்லலன்ட்டானா. அடே சொன்னதுக்கு ஆதாரம் இருக்கு இல்லை, முழு வீடியோ போட்டு காட்டினாரு. நீ சரியான அந்த முடிவோட வெளியிடு பார்ப்போம். பள்ளிவாசலில் உட்காந்து மத குருவா இருந்துட்டு பேசுறிய, முழு வீடியோ என்ன வெளியிட்டாரு, வீடியோட டெக்னாலஜி வந்து உனக்கு தெரியுமா, வெட்டி கொட்டி செஞ்சாரா, அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணியா போட்டு காட்டினாரு. அப்போ கூப்பிட்டுருக்கான்னு வழங்குது. இவர் சொல்ற என்ன வழங்குது, சீமான் அழைத்து இவரை மண்ட என்ன மாதிரி மண்டக்கல் தெரியல, அவர் கூட்டி கொண்டு போய் முழு வீடியோ போட்டு காட்டினார்னு சொல்றாரு. அதுல இல்லையா, முழு வீடியோ போட்டு காட்டினாரா இல்லையா? அப்ப நீ முழு வீடியோ போட்டு சமுதாயத்தை காட்டுப்ப. நீ சொல்ற நிஜமாக இருந்தால் முழு வீடியோ போட்டு காட்டணும். அதுல முஸ்லீம்களை நான் அழைக்கவில்லைன்னு அந்த பேட்டியில் இருக்கணும். இப்போ நாங்கள் எந்த வீடியோவில் பேசினான்னு சொல்றோமோ அது முழு வீடியோ இல்லை அப்படி சொல்றீங்கள. நாங்கள் சொல்றத முழு எடிட்டிங் பண்ணாது. நீ எடிட்டிங் பண்ணி மாத்திருந்தா நான் கண்டுபிடிக்கிறேன், எங்களுக்கு தொழில்நுட்பம் எங்கள்கிட்ட இருக்கிறது. நீ எதை பார்த்து ஏமாந்த, பார்த்தியா, கூப்பிட்டு பேசினாரா, வேற ஏதாவது கொடுத்தாரா? நீ எது எல்லாரும் ஏற்று இருக்கும்போது நீ அவரை சந்திக்கிற, அவர் உனக்கு மட்டும் கூப்பிட்டு போட்டு காட்டினாருங்கிற அந்த உரையில் அவர் சொல்றாரு, எனக்கு போட்டு காட்டினார், போட்டு காட்டினா அப்படி இல்லை இல்லைன்னு மறுக்கவும் செஞ்சிட்டாரு.
நல்லா இருக்கடா உங்க நியாயம். நீங்கள் நல்லா தான் மார்க்கத்தை சொல்லுவீங்க. சமுதாயத்தை எந்த அளவுக்கு அழிச்சு நாசமாக்குறான், என்னென்ன வேலை செஞ்சுருக்காங்கிறது தெரியல. சரி.
அன்புக்குரிய சகோதரர்களை, அறிஞர் பிஜே கொடுத்த விளக்கத்தை கேட்டிருப்பீங்க. நல்லா மரமண்டையில வச்சு ஆணி அறையிற மாதிரி புத்திக்கு உரைக்கிற மாதிரி நல்ல கேள்வியை எழுப்பினார். அப்ப இந்த இனியாவது இந்த மரமண்ட ஆலிம்சா இந்த மன்சூர் காசிமி விளங்கி இது போன்ற அரசியல்வாதிகளுக்கு முட்டு கொடுக்காம இஸ்லாமிய சமுதாயத்தை அழிக்க புறப்பட்ட இது போன்ற புள்ளுரைகளுக்கு வந்து இவர்கள் வந்து முட்டு கொடுக்கறதை நிறுத்திவிட்டு உண்மையான மக்களிடத்துல நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய மௌலவியாக இவர்கள் இருந்தால் இந்த சமுதாயத்துக்கு நல்லது. இல்லாட்டா இந்த பாசிசவாதி இந்துத்துவா சிந்தனை கொண்ட சீமான் போன்ற ஆட்களோட இவங்களே நம்ம அடையாளம் கட்டி சமூகத்தோடு தோலுரிக்க வேண்டிய தேவை ஏற்படும் என்பதை இங்கு சொல்லிக்கொண்டு, அப்ப இன்னும் வந்து சீமானுடைய திருகுதாளங்கள், தில்லுமுள்ளுகள், தகடி தத்தங்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்களை நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக வெளியிடுவோம். முழுக்க முழுக்க அறிஞர் பிஜே பேசிய வீடியோவை இதில் நம்ம இணைத்து என்ன செய்வோம், போட இருக்கிறோம். தொடர்ச்சியாக நம்முடைய பதிவுகளை பார்த்து வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.